மேதாவி. மேதாவினா தெரியும் நம்மளுக்கு எல்லாருக்குமே இல்லையா? பெரிய மேதாவிடாவே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்ல? எங்க வீட்டுல எங்க எங்க அப்பா எங்க எப்பயுமே என்ன அப்படிதான் கூப்பிடுவார், அவன் பெரிய மேதாவிடா அப்படின்னு சொல்லி சொல்லுவார். தெரியல வாய் முகூர்த்தம். மேதாவி அப்படின்னா நல்ல புத்தி உடையவர்கள், இல்ல நல்ல ஞாபக சக்தி உடையவர்கள், நிலையான புத்தி உடையவர்கள் அப்படின்னு அர்த்தம் மேதாவி. மேதா பகுகிரந்த தாரண சமர்த்தம் ச யஸ்ய அஸ்தி மேதாவிஹி. ஒரே சமயத்துல பலவிதமான விஷயங்கள் என்ன பண்ண முடியும், அவங்களால கேட்டு புரிஞ்சுக்கிட்டு சொல்லவும் முடியுமா? அப்படிப்பட்டவங்க என்ன சொல்றாங்க, மேதாவி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே போல ஏககிரகி அப்படின்னு நம்ம சொல்றது இந்த சாஸ்திரத்துல. ஒரு முறை கேட்டா என்ன ஆயிடும் அவங்களுக்கு, உடனே ஞாபகம் வந்துடும். ஸ்ருதிதரன் அப்படின்னு பேர் சொல்றோம் இல்லையா? ஒரே ஒரு முறை தான் கேட்பாங்க, எல்லாம் ஞாபகம் வச்சுப்பாங்க. ஸ்ருதிதரர்கள் அப்படின்னு பேர் சொல்றது உண்டு இல்லையா? சைத்தன்ய மகாபிரபுக்கு ஸ்ருதிதரன் அப்படின்னு பேர் இருக்கு. ஏகாக்கி அப்படின்னு சொல்லி சொல்றது உண்டு. ஒரு முறை கேட்டா என்ன நம்மளுக்கு எல்லாமே ஞாபகம் வந்துடும். நம்ம இப்ப அப்படிதான் இருக்கும். ஆனா என்னது, நல்ல விஷயத்தை தவிர கெட்ட விஷயத்தை ஒரு தடவை கேட்டா ஞாபகம் வச்சுக்கிறோம். நல்ல விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கிறது கிடையாது இல்லையா? ஸோ அப்படிதான் இருக்காரு. அப்படி கிடையாது பகவான், அப்படி கிடையாது. சகஜ சகஜ சர்வஜ்ஞா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவருக்கு எல்லாமே தெரியுமா, ரொம்ப சகஜமாவே தெரியுமா, ரொம்ப கஷ்டப்பட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. எல்லாமே அப்படி தெரிஞ்சு போயிடும். எப்படிடா உனக்கு தெரியும்? அப்படிதாங்க எனக்கு தெரிஞ்சிருங்க, எல்லாமே எனக்கு ரொம்ப ஈஸியா தெரிஞ்சிரும். ஏதாவது மைகி போட்டு பாக்குறியா அப்படிலாம் ஒண்ணும் தேவையில்லை, எனக்கு அப்படியே தெரிஞ்சிரும். அப்படி சகஜமான சர்வஜத்துவம் இருக்கா, அதனால அவனுக்கு பேரு மேதாவி அப்படின்னு சொல்லி சொல்றார்.